தான் பஞ்சமி அப்படிங்கிற இந்த நாள்ல நம்மை காக்கக்கூடிய தெய்வமாக விளங்குகின்ற வாராகிய வழிபாடு பண்ணினோம் அப்படின்னா உடல் சார்ந்த பிரச்சனைகளும் நம்முடைய மனம் சார்ந்த பிரச்சனைகளும் நீங்கும் அப்படின்னு நமக்கு சொன்னாங்க. பஞ்சமி வாராகிக்கு சிறப்புக்குரிய ஒரு நாள். இந்த நாள்ல நாம எப்படி வழிபாடு பண்ணணும்? வீட்டிலே கும்பிடலாமா? தாராளமா வீட்டுல கும்பிடலாம். பஞ்சமி அன்னைக்கு காலையில எழுந்து குளிச்சுட்டு நம்முடைய பூஜை அறையில இருக்கக்கூடிய எல்லா தெய்வங்களுக்கும் நல்ல மலர்கள் என்ன கிடைக்குதோ கிடைக்கிற மலர்களை போட்டுக்கோங்க. போட்டுட்டு varahi விக்கிரகம் வச்சிருந்தா வச்சுக்கோங்க. இல்ல அப்படின்னா நீங்க ஒரு தீபம், எப்போதும் நான் சொல்ற மாதிரி ஒரு சாதாரணமான அகல் விளக்கு, மண் விளக்கு, அந்த மண் விளக்க நல்லா சுத்தம் பண்ணி அதுல மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுல பஞ்சு திரி போட்டு நல்லெண்ணெய் விட்டும் ஏத்தலாம், நெய் விட்டும் ஏத்தலாம். எது உங்களுக்கு வசதியோ அதை நீங்க பாத்துக்கோங்க. ஒரு தீபம் ஒன்று ஏற்றி அந்த தீபத்துல அன்னை varahi நீ எனக்கு எழுந்தருளி அருள் புரிய வேண்டும் அப்படின்னு உள்ளன்போடு அவளை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அப்படி பிரார்த்தனை பண்ணின பிறகு அம்பிகைக்கு விருப்பமான பொருட்களா நாம அர்ச்சனைக்கும் அவளுடைய நைவேத்தியத்துக்கும் நாம பயன்படுத்திக்கலாம். நிறையவே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், அம்பிகைக்கு விருப்பமான மலர்கள் அப்படின்னு சிவப்பு நிறத்துல இருக்கக்கூடிய மலர்கள், நீல நிறத்துல இருக்கக்கூடிய மலர்கள் கிடைக்கலையா அப்படின்னா வெள்ளை நிறத்துல இருக்கக்கூடிய மலர்களும் நம்ம பயன்படுத்திக்கலாம். இல்ல மறு மறிக்கொழுந்து இந்த மாதிரி வாசனை மலர்கள் எதுவா இருந்தாலும் அது அம்பாளுக்கு ரொம்ப விசேஷமானது, அதை நம்ம பயன்படுத்திக்கலாம். அப்படி என்ன மலர்கள் உங்களுக்கு கிடைக்குதோ அந்த மலர்கள் வச்சுக்கோங்க. அர்ச்சனை பண்றதுக்கு குங்குமம் இருக்குன்னா குங்குமம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நெய்வேத்தியமாக அவளுக்கு வைக்கக்கூடியது எளிமையான பொருட்கள் தான். கருப்பு உளுந்து நம்ம வாராகிக்கு பயன்படுத்துறது ரொம்ப விசேஷமானது. கருப்பு உளுந்துல வந்து நம்முடைய கிராமங்கள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா கருப்பு உளுந்துல சோறே செய்வாங்க, உளுந்து சோறு அப்படின்னே சொல்லுவாங்க. இன்னைக்கும் திருநெல்வேலி பக்கம் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த உளுந்து சாதம் அப்படிங்கிறது அன்றாடம் தங்களுடைய வாழ்க்கையில பயன்படுத்தக்கூடியதா இருக்கு. ஆனா இப்ப நிறைய பேருக்கு உளுந்துனாலே வெள்ளையா இருக்கும் அப்படிங்கிற ஒரு நினைப்பு வந்துருச்சு. கருப்பு உளுந்து அப்படின்னு இருக்கு, நீங்க கடையில கேட்டீங்கன்னா வாங்கிக்கலாம். அந்த கருப்பு உளுந்துல மிளகு சீரகம் சேர்த்து சாதமாகவும் நாம செஞ்சு வச்சு நைவேத்தியம் பண்ணலாம். இல்ல அப்படின்னா கருப்பு உளுந்த ஊற வச்சு அதை அரைச்சு அதுல மிளகு சீரகம் சேர்த்து வடையா பண்ணி அந்த வடையும் நாம நைவேத்தியம் பண்ணலாம். சக்கரை பொங்கல் வைக்கலாம், புளி சாதம் வைக்கலாம், தயிர் சாதம் வைக்கலாம். இது இல்லாம ரொம்ப எளிமையாதாங்க எங்களால செய்ய முடியும். இந்த மாதிரி சமைச்செல்லாம் செய்ய முடியாதுன்னு சில பேர் கேட்குறாங்க. ஏன்னா சில பேர் வந்து தனியா இருக்கிறாங்க இல்லையா, இப்போ ஒரு வேலைக்காக வெளியூர்ல இருக்கிறாங்க, வெளிநாட்டுக்கு போயிருக்கிறாங்க. ஆண்கள்ல நிறைய பேருக்கு எங்களுக்கு இந்த மாதிரி எல்லாம் சமைக்க தெரியாது அப்படின்லாம் நிறைய பேர் கேட்குறீங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க நிலக்கடலை எல்லா நாட்டிலையும் கிடைக்கும், நிலக்கடலை வாங்கி வச்சுக்கலாம். சக்கரவள்ளி கிழங்கு எல்லா நாட்டிலையும் கிடைக்கும், அவிச்சு அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா மாதுளம் பழம், இந்த மாதுளம் பழத்தை நல்லா உரிச்சு ஒரு கிண்ணத்துல வச்சுட்டு அதுல கொஞ்சம் தேன் கலந்து வச்சீங்கன்னா அதுவே ரொம்ப விசேஷமானது அம்பாளுக்கு. உருளைக்கிழங்கு தான் கிடைக்குதுங்க எங்களுக்கு அப்படின்னா உருளைக்கிழங்கும் வைக்கலாம். பூமிக்கு அடியில விளையக்கூடிய கிழங்குகள் அவளுக்கு ரொம்ப ரொம்ப விருப்பமானது.
இதுல நான் நிறைய சொல்லியிருக்கிறேன். இதுல உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை நீங்க வச்சுக்கோங்க. குங்குமம் இருந்ததுன்னா குங்குமத்திலையும் நம்ம அர்ச்சனை பண்ணிக்கலாம். இதெல்லாம் நிறைவு பண்ணிட்டு தீப தூப ஆராதனைகள் அம்பாளுக்கு காட்டிட்டு இதை நைவேத்தியம் பைய சொல்லியிருக்கிறேன். இதுல உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை நீங்க வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்ப நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி varahi malai படிச்சாச்சு, அம்பாளுக்கு கிடைக்கிற மலர்களால நம்ம அர்ச்சனையும் பண்ணியாச்சு. குங்குமம் இருந்ததுன்னா குங்குமத்திலையும் நம்ம அர்ச்சனை பண்ணிக்கலாம். இதெல்லாம் நிறைவு பண்ணிட்டு தீப தூப ஆராதனைகள் அம்பாளுக்கு காட்டிட்டு இதை நைவேத்தியம் பண்ணிடுறோம். விரதமாக இருக்கணுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுக்கு விரதமாக இருந்து வழிபாடு பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா விரதம் எடுத்துக்கோங்க. ஏதாவது எளிமையான உணவுகளா சாப்பிட்டுக்கிட்டு இருந்துக்கோங்க. இல்லைங்க எங்களால பட்னி இருக்க முடியாது, நாங்க வெறும் வழிபாடு மட்டும் பண்ணிக்கிறோம் அப்படின்னா வழிபாடு மட்டும் பண்ணிக்கோங்க. காலையிலேயே பஞ்சமி திதி இருக்கு அப்படின்னா இந்த வழிபாட்டை காலையிலே நீங்க செஞ்சிடலாம். நாங்க வேலைக்கு போறோங்க, இரவு வரத்துக்கு ரொம்ப தாமதமாகும், காலையில பண்ணிடலாமான்னா பண்ணிடலாம். இல்லம்மா நாங்க மாலையில தான் எங்களால பண்ண முடியும் அப்படின்னா மாலை ஆறு மணிக்கு மேல நீங்க இந்த வழிபாடு அப்படிங்கிறத செய்துக்கலாம். செய்கிற போது பஞ்சமி அப்படிங்கிற திதி இருக்கா அப்படிங்கிறத நீங்க கொஞ்சம் பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டு அந்த வழிபாட்டை நீங்கள் செய்து கொள்ளலாம். இதனால நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தீய எண்ணங்கள், இது அத்தனையும் நீங்கும். வறுமை நீங்கி வாழ்க்கையில நமக்கு நல்ல ஒரு செல்வ நிலை அப்படிங்கிறது வரும்.